இசைக்கருவி மீட்டினதை கேட்டோம், அப்புறமா ஒரு பாடல் கேட்டோம். இப்போ வந்து ஒரு இசை பற்றிய ஒரு உரை. இது யாரை பற்றின உரை அப்படின்னு நான் பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி, யார் இசை அமைச்சாலும் வந்து அந்த காலத்தில் இது இளையராஜா இசை அப்படின்னு ஒரு பொது மயக்கத்தில் இந்த தமிழ் உலகம் இருந்த காலத்தில் ஒருத்தர் தனியாக வந்து அவருக்கு இளையராஜா பிடிக்காது, அவருக்கு போட்டியாக இருக்கணும்னெல்லாம் இல்லை, அவர் ரொம்ப ஒரு மும்முரமாக பட வேலைகளில் இருக்கிறாரு, நம்மளும் ஏன் அதை ஒரு முயன்று பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவரே இவருடைய படங்களில் பாடல்களை எழுதி பாடல்களுக்கு இசையமைத்து, அதாவது ஒன்று கூட சோடை போகாத அளவுக்கு இசையமைத்து ஒரு பெரு வெற்றி கண்டவர் அந்த திரைத்துறையில். அவரை பற்றி சில களிநயமான செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக அண்ணன் கி கோவிந்தராசு வருகிறார். அவர் யாரை பற்றி பேச போகிறாரு அப்படின்னு சொன்னால், படம் பார்க்க உட்காரும் போதே அந்த திரையில் போடுவாங்க, கதை, திரைக்கதை, வசனம், பாடல், இசை, இயக்கம் அப்படின்னா எல்லாரும் தொடக்கத்தில் போடும்போது இவர் மட்டும் இடையில போடுவார். அவர் வர்ற காட்சிக்கு ஒரு ரெண்டு நிமிடம் முன்னாடி போட்டு அவரை அறிமுகப்படுத்துகிற மாதிரி வச்சிருப்பார். அப்படி ஒரு புகழ் வாய்ந்த ஒரு பல்துறை வித்தகரை பற்றி தான் வந்து அண்ணன் பேச போகிறாரு. இப்போது மேடை அண்ணனிடம்.
பிரபா சொல்லும்போது கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒன்றை மட்டும் விட்டுட்டாங்க, ஒளிப்பதிவும் அவர் தான். அவர் வேற யாரும் இல்லை, ஏழிசை ஏந்தன் டி ராஜேந்தர் என்று அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு இசை கலைஞன் அவர் தான். அவரை பற்றின சில செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கிறேன். இசைப்பாட்டு இலக்கியம்னு ஒரு புத்தகம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியிட்டேன். இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய சில செய்திகளைத்தான் உங்களோட பகிரப்போகிறேன். ராஜேந்தர் அவர் யார், அவர் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கேட்கலாம். அதாவது அவரை பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏ வாடா ஏ மச்சி வாழைக்கா பச்சி ஓ உடம்ப பிச்சு போட்டுருவேன் பச்சி, இந்த மாதிரி அந்த சில வசனங்களை மட்டும் ஏதோ ஒரு காட கா படத்தில் ஒரு காட்சியில் பேசக்கூடிய சில வசனங்களை மட்டும் வைத்து கொண்டு இவர் இவ்வளவுதான் என்பதை போல எண்ணியிருக்கின்ற இளைஞர் கூட்டத்துக்கு மத்தியில் அவர் எவ்வளவு பெரிய ஆள் என்பதை நிரூபிப்பதற்காக அவருடைய வரிகளில் இருந்து சிலவற்றை சொல்ல விளைகிறேன்.
அவர் எழுபதுகளின் இறுதியில் எண்பதின் தொடக்கத்தில் திரைத்துறைக்குள்ளே வர்றாரு. மயிலாடுதுறையில் ஒரு சாதாரண ஒரு சின் குடும்பத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். எந்த விதமான திரைத்துறையினுடைய எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் ஒரு மிக நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த ஒரு கலைஞன் டி ராஜேந்தர். தேசிங்கராஜன் ராஜேந்திரன் என்பது அவருடைய பெயர். அவருடைய தந்தையார் கடைசி அவங்க ஊரில் இருக்கிற நண்பர்களோடு விசாரிச்சிருக்கேன், கடைசி வரைக்கும் சட்டை கூட ஒழுங்காக போட மாட்டாராம். அவர் அந்தளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். அவருடைய மகனாக பிறந்து இந்த உயரத்தை எட்டியிருக்கின்ற ஒரு கலைஞர். ஒருதலை ராகம் படம், அந்த படம் முதல் படம். அந்த படத்தை அந்த கலைஞன் இதுவரைக்கும் பார்க்கவே இல்லை. காரணம், ஏதோ சில காரணங்களால் தன்னுடைய முதல் படத்தில் தன்னுடைய பெயர் வந்து ஒரு கதை வசனம் டி ராஜேந்திரன் என்று ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வரும் வர வந்து வந்திருக்கும். மற்ற எல்லாமே பிற பெயர்கள் இருக்கும். அந்த மாதிரியான சூழலில் நம்ம புறக்கணிக்கப்பட்டு விட்டோமோ என்ற எண்ணத்தில் அந்த அந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் கூட கலந்து கொள்ளாமல் அந்த படத்தை இன்று வரை பார்க்காமல் இருக்கின்ற ஒரு கலைஞராகவும் அவர் இருக்கிறார். அந்த முதல் படத்திலேயே முத்திரை பதிக்கிறாரு. எப்படின்னா, இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாலம், இது மேற்கில் தோன்றும் உதயம், இது நதி இல்லாத ஓடம் என்ற அந்த பாட்டு ஒரு தலை காதலுக்கு எல்லாமே முரணாக, இது குழந்தை பாடும் தாலாட்டு, ஒரு தாலாட்டை குழந்தை பாட முடியுமா? இது மேற்கில் தோன்றும் உதயம், உதயம் சூரியன் மேற்கில் தோ உதிக்குமா என்றெல்லாம் கேட்கின்ற வகையில் எல்லாமே முரணாக ஒரு பாடலை முதல் முதலில் எழுதுகிறார். இது அப்படியே நம்ம வைரமுத்துட்ட வர்றோம். வைரமுத்துடைய முதல் பாட்டு அந்த நிழல் நிழல்கள் படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல், இது ஒரு பொன் மாலை பொழுது, அதுவும் ஒரு மாலை பொழுத பற்றின பாடலாக இருக்குது. இப்போ நான் இந்த ரெண்டு பாடல்களையும் ஒப்பிட்டு பார்க்குறேன். வைரமுத்து இது ஒரு பொன்மாலை பொழுது என்று எழுதிய வைரமுத்து ஏழு முறை தேசிய விருது பெற்றிருக்கிறார். ஆனால் இது குழந்தை பாடும் தாலாட்டு என்று தன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிய டி ராஜேந்தர் இது முறை இதுவர் நாள் வரை ஏன் ஒரு தேசிய விருது கூட பெற முடியவில்லை என்றால், வைரமுத்து என்ற படைப்பாளர் தன்னை கவிஞனாக மட்டுமே பாவித்துக் கொண்டார். ஆனால் ராஜேந்தர் என்ற கலைஞன் திரைத்துறையில் ஒன்பது கலைகளை மொத்தமாக கையாண்டதனால் அதனுடைய விளைவாக எல்லாவற்றுக்கும் அவருடைய திரை அவருடைய திறமைகளை பங்கிட்டு கொடுத்ததன் விளைவாக மட்டுமே தான் அவர் ஒரு விருதுக்கு பெறக்கூடிய அளவிற்கு மேலே செல்ல முடியாமல் போனது. ஆனால் வைரமுத்தை போல ஏழு தேசிய விருதுகளை வாங்குகின்ற தன்மை டி ராஜேந்தர் என்ற கலைஞனுக்கு, கவிஞனுக்கு இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. கவி பேரரசு வைரமுத்து அவ கவி பேரரசு வைரமுத்தோட ஒப்பிட்டு சொன்னேன். கவி கவியரசு கண்ணதாசன் ஒரு முறை ராஜேந்திரனுடைய பாடலை கேட்டிருக்கிறார். அது என்ன பாட்டு அப்படின்னா, வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது, வைகை இல்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது என்ற பாடல். இந்த வைகை இல்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது எல்லாமே அந்த மொத படம் ஒருதலை காதலை பற்றியது. அந்த நாயகன் விரும்புகிறான், நாயகி விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி போகிற க படங்கிறனால இந்த ஒருதலை காதலை பற்றியதாகவே வரவும், வைகை இல்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது, யாரா இதை எழுதுனது, அந்த ஆளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கவியரசு கண்ணதாசனே நேரில் சென்று டி ராஜேந்தர் அவர்களை பார்த்து வாழ்த்து தெரிவித்ததாக ராஜேந்தர் அவர்களின் பேட்டியிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். அந்த அளவுக்கு ஒரு கவியரசரே தன்னை வந்து தேடி வந்து வாழ்த்தி விட்டு சென்ற வகையில் அவ்வளவு உயர்ந்த இடத்தில் தன்னுடைய முதல் படத்திலேயே முத்திரை பதித்தவர். ராஜேந்தருக்கு இது எப்படி வந்தது அப்படின்னா, அவர் இயல்பாகவே எம்ஏ தமிழ் இலக்கியம் படித்தவர். அதனால தமிழ் மீதான மோ மோகம், அவருக்கு தமிழ் படித்த அந்த அறிவு ஆற்றல், அது போக கலை மீதான பற்று, அதுதான் அவருக்கு அந்த வகையை தந்தது. ராஜேந்தர் பாட்டில் ஒரு என்ன மற்ற ஒரு பாடலாசிரியருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு இயக்குனர் பாடலாசிரியர்கிட்ட போய் கதை சொல்லுவார். கதை சொல்லிட்டு இதுதான் காட்சின்னு விளக்கணும். அதுக்கு பிறகு அவர் பாடலாசிரியர் எழுதணும். ஆனால் ராஜேந்தருக்கு அந்த இது கிடையாது. ஏன்னா கதையே அவர் கதை தான். அப்போ ஒரு சம்சார சங்கீதத்தில் ஒரு பாட்டு கதா காட்சி வைக்கிறாரு. கதாநாயகி தன்னுடைய தாவணியை காய போடுறா. அந்த தாவணி பறந்து போய் கதாநாயகன் மேலே விழுகுது. அதுக்கு பிறகு வந்து அவ ஒரு ஒத்தையடி பாதையில் நடந்து போகிறா. அவள் போயிட்டு இருக்கும்போது அவளுடைய கொலுசு கழண்டு விழுகுது. அந்த கொலுசை நாயகன் எடுக்கிறாரு. இப்படி காட்சி வச்சுட்டாரு. இதை அப்படியே சினிமா அந்த பாட்டாக்குறாரு. காய வச்ச தாவாணி காற்றடிக்க பறந்ததடி, காலையின் மேல் விழுந்ததடி, காதலும் தான் படர்ந்ததடி, பாதையில போகையில பாதி கண்ணால் பார்க்கையில மனசுந்தான் உழண்டதடி, கொலுசுந்தான் கழண்டதடி, எடுத்தது கொலுச கொடுத்தது மனச, எடுத்தது கொலுச கொடுத்தது மனச, கண்களும் ஏங்குது காதலும் பொங்குது அம்மாடியோ. இந்த பாடல் அவர் எழுத எடுத்துக்கொண்ட நேரம் சரியாக பத்து நிமிடங்கள் மட்டுமே. அந்த அளவிற்கு தன்னுடைய கற்பனை ஆற்றலை கொண்டவர். ஒரு காட்சி எப்படி வைக்க போறோம்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை அப்படியே பாட்டலா பாட்டாக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர். இலக்கியத்தோட ராஜேந்தருடைய பாடல்கள் என்ன அளவுக்கு தரம் இருக்கு அப்படின்னு நான் சோதிச்சு பார்த்தேன். யான் நோக்கின் காலை நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. யான் நோக்கின் காலை நிகன் நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். ஒரு பொண்ணு நான் பார்த்தேன்னா அவ என்னை பார்க்க மாட்டா, நான் பார்க்கலைன்னா என்னைய பார்த்து சிரிப்பா அப்படிங்கிறது அந்த குறளோட பொருள். இதை ராஜேந்தர் எப்படி எழுதுறாரு? பார்க்காத போது போது பார்த்தாலே மாது மாது, பார்க்கின்ற போது போது செய்தாலே சூது சூது. அவ்வளவுதான், நாலே வரியில ஒரு குறளை எளிமைப்படுத்தி கொடுக்கிறாரு. அப்ப ராஜேந்தர் மட்டும்தான் இதை செஞ்சிருக்கிறாரா, மற்றவங்க எல்லாம் செய்யலையா அப்படின்னா கவியரசு கண்ணதாசன் பண்ணியிருக்கிறாரு. உன்னை நான் பார்க்கும் போது விண்ணை நீ பா மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும் அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. இப்படி இலக்கியத்தரமான இதை அதே போல கவியரசு கண்ணதாசன் ஒரு இதுல நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும், நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு யார் அணைப்பாரோ இறைவனின் பொறுப்பு அப்படின்னு கவியரசர் எழுதின அந்த வரிகளை ராஜேந்தர் இன்னும் எளிமைப்படுத்தி தன்னுடைய பாடல்ல சொல்றாரு. என்ன டக்குன்னு வரலையா அந்த பாட்டு? அதாவது உயிர்ல வரை உஷா.
ஆ. என் விருப்பத்தில் தெரிவது நீரா, உன் வெறுப்பினில் உதிர்வது நெருப்பா. என் விருப்பத்தில் தெரிவது நீரா, உன் வெறுப்பினில் உதிர்வது நெருப்பா. நீர் பட்டு நெருப்பது அணையும், உன் வெறுப்பென்று என் மேல் தீரும். நீ அணைத்திடும் நாளினை பார்ப்பேன், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன். இந்த மாதிரி பல பாடல்கள் வந்து கவியரசருடைய பாடல்களை ஒத்தது போல கவியரசருடைய கற்பனைக்கு நிகராக நான் ராஜேந்திரனுடைய பாடல்கள்ல பார்க்க முடியுது. ஒரு குத்துப்பாட்டை கூட ஒரு ஒரு குத்துப்பாட்டை கூட ஒரு குறுந்தொகை இலக்கியம் போல ப சொல்லக்கூடிய திறன் க ராஜேந்தர் ஐயாட்ட இருக்குது. யா யாரோ பின்பாட்டு பாட அப்படிங்கிற பாட்டில் பார்த்தீங்கன்னா, ஓர வெளியிலே சேர துடிச்சேன், நீ சேர மில்லுல புருவ அமைச்ச, அடித்தாலி கட்ட தாண்டி ஒரு சேதி சொல்லி வாடி, வளையல் திண்டாடி மறுநாள் உடைஞ்சாச்சு திருநாள் முடிஞ்சாச்சு, அடி கைப்பட்டு மெய்ப்பட்டு மைப்பொட்டு கலைந்தால் என்ன. இந்த வரியெல்லாம் அப்பா எவ்வளவு பெரிய கற்பனை. ஒரு முதலிரவு காட்சியை ராஜேந்தர் என்கின்ற ஒரு இலக்கியவாதியை போல ஒரு எளிமைப்படுத்தி நாசுக்காக ஒரு அழகியல் கொஞ்சம் கூட அதுல வந்து ஒரு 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 விரசம் இல்லாமல் அவ்வளவு அழகா வளையல் உடைஞ்சாச்சு, மறுநாள் விடிஞ்சாச்சு, கைப்பட்டு மெய்ப்பட்டு மைப்பொட்டு கலைந்தால் என்ன, அந்த மாதிரியான ஒரு கரு அழகான ஒரு வரிகளை தந்த ஒரு படைப்பாளி. குத்துப்பாட்டிலே ஏகப்பட்ட குத்துப்பாடல்கள். முந்தான சேல திண்டாடுது, மோகத்தில் ஆசை பண்பாடுது, என்னென்ன சுகமோ ஆத்தாடி, அடி எங்கே நீ போற கூத்தாடி, என்னென்ன சுகமோ ஆத்தாடி, எங்கே நீ போற கூத்தாடி. அதுலயும் எஸ்பிபி அதுல விளையாடுவாரு. ரூ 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 ஹே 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 ஹே. அவ்வளவு பெரிய ஒரு கலைஞன். அதுலேயே அந்த பா இப்படி ஒரு குத்துப்பாட்டுல கூட இலக்கியத்தை வைப்பாரு. கண்கள் வேறு மீன்கள் வேறு என்று தானே சொல்லுவாங்க, கண்ணோ மீனாட்சி, கண்கள் வேறு தூண்டில் வேறு என்று தானே சொல்லுவாங்க, கண்கள் வேறு தூண்டில் வேறு என்று தானே சொல்லுவாங்க, கண்ணோ மீனாட்சி பார்வையோ தூண்டிலாச்சு ரெண்டும் ஒன்னாச்சு அப்படின்னு அந்த வரியில எழுதியிருப்பார். அதாவது இரு நோக்கு இவள் உன்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு மற்றொன்று நோய்க்கு மருந்துன்னு வள்ளுவன் சொன்னதை எளிமைப்படுத்தி, உன் கண்ணு தான் மீனாவும் இருக்கு, உன் கண்ணு தான் தூண்டிலாவும் இருக்குன்னு சொன்ன ஒரு படைப்பாளி. அதே போல பச்சை அரிசி என்னும் பற்கள் கொண்ட உந்தன் புன் சிரிப்பு, நெஞ்ச பானையில நித்தம் வேகிறது உன் நினைப்பு. பற்களை வந்து பச்சரிசின்னு சொல்லியாச்சு. அரிசியை என்ன செய்ய முடியும்? அடுத்த அடுப்புல வச்சு எரிக்க, பானையில வச்சு கொதிக்க வைக்கிறதான் தெரியும். அதை அப்படியே கற்பனையில கொண்டு வர்றான் பாருங்க. பச்சை அரிசி என்னும் பற்கள் கொண்ட உந்தன் புன்சிரிப்பு, நெஞ்ச பானையிலே நித்தம் வேகிறது உன் நினைப்பு என்று நெஞ்சத்தை பானையாக்கி சொல்லக்கூடியது. கண்களை பத்தி சொல்லும் போது எல் எத்தனை எத்தனை கற்பனை. இந்திர லோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ, மோகினி போல் வந்து என் உயிரையும் பறியும் சென்றாலோன்ற அந்த பாட்டில எல்லாம் திராட்சை பழ ரசத்தை பிழிந்து வைத்ததை போல் கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இயற்கையை பாடணும்னா கூட ராஜேந்திரனுடைய கற்பனை பயங்கரமா இருக்குது. பச்சை வண்ண சேலையா கட்டி கொண்ட ஓடை, வானம் எங்கும் கவிதை எழுதி பார்க்கும் பறவை, தடாகம் குளிர்ந்திட தாமரை குளித்ததம்மா, வெள்ளி நிற மீன்களும் வெளி வந்து ரசித்ததம்மா. அப்படியே ஒரு காட்சியை தன்னுடைய கவிதையிலே படம் பிடித்து காட்டுகிறான். அதாவது வானம் எங்கும் கவிதை எழுதி பார்க்கும் பறவைங்கிறாப்புல. பறவை வானத்துல பறக்கிறத அது தன் இறகுகளால் கவிதை எழுதுகிறது என்று கற்பனை செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய கவிஞனால் மட்டுமே தான் முடியும். அந்த ஒரு கற்பனை வளத்தை கொண்டவர். தடாகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, இதை கண்ட மோகத்தில் பிரம்மனும் வேகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன்கண்களோ. கண்ணை கெண்டை மீன்னு சொல்லணும், அதுக்கு இத்தனை பெரிய ஒரு கற்பனை தட சொல்றாரு. இப்படி பல பாடல்கள் ராஜேந்தருடைய பாடல்களை. இதை என்னோட ஆசை, ஒருவேளை நான் ஊருக்கு போன பிறகு எம்ஏ தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா எம்ஃபில் பண்ணுறதுக்கு ராஜேந்திரனுடைய பாடல்களை வைத்து தான் நான் வந்து எம்ஃபில் பட்டத்தை பண்ணணுங்கிற ஒரு வெறித்தனமான முடிவில் இருக்கிறேன். அந்த அளவிற்கு டி ராஜேந்தர் என்கின்ற அந்த படைப்பாளி மிகப்பெரிய தமிழ் இலக்கிய இலக்கணத்தை கற்று உணர்ந்த ஒரு இசைக்கலைஞன். அந்த கலைஞனுக்கான அங்கீகாரம் தமிழ் ரசிகர்களால், தமிழ் இலக்கிய உலகத்தால் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த மட்டுங்க அவருக்கான அந்த இருப்பிடம் வந்து சரியான இருப்பிடத்தை தமிழ் உலகம் கொடுக்கவில்லை என்று நான் வருத்தப்படுகிறேன். மிகப்பெரிய ஒரு படைப்பாளி, கவியரசர் கண்ணதாசனுக்கோ கவிப்பேரரசு வைரமுத்துக்கோ எந்த விதத்திலும் ஈடு இணையற்ற மிகப்பெரிய படைப்பாளி, தமிழ் இலக்கியம் கற்ற ஒரு கவிஞன். அந்த இசை, அவருடைய இசைக்கு சொல்லணும்னா ஒரு பாட்டு எஸ்பிபிட்ட சொல்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு என்ன வரிகள்னு கேட்குறாரு எஸ்பிபி, உங்களுக்கு வரிகளே இல்லைண்ணே அப்படிங்கிறாரு. என்னையா சொல்கிற நீ அப்படின்னா, நெஞ்சம் பாடும் ஆ ஆ புதிய ராகம் ஏ ஏ, இவ்வளவுதான் அவருக்கு வரி. ஆ ஆ ஓ ஆ ஓ நெஞ்சம் பாடும், இந்த வரிகள் எல்லாம் ஜானகி அம்மா பாடுவாங்க. இவர் வந்து தனனனனன, தனனனனன, இவ்வளவுதான் அவருடைய இது. அதுல வந்து இடையில எல்லாம் ஒரு இசை வரும். அதை என்னைய பேருந்துல போகும்போதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல அந்த கல்யாண வீடுகளில் அந்த பாட்டை கேட்டாலும் சரி, அந்த இது வரும்போது நானும் சேர்ந்து பாட ஆரம்பிச்சிருவேன். அந்த அளவுக்கு ஒரு துள்ளல் இசையை தரக்கூடிய ஒரு. அதே போல் எஸ் யேசுதாஸ் ஐயா வந்து ஒரு மேடையில் சொன்னார், எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கும் போதே ஆடிக்கிட்டு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இலக்கியம், தூது இலக்கியத்தை தமிழில் வந்து பெரிய விஷயமா சொல்லுவாங்க. அதில் வந்து ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லை அப்படிங்கிற அந்த வரிகளாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு படைப்பாளி. ஜானகி அம்மா வந்து இளைய இது டிஆரை வந்து அவ்வளவு புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. எஸ்பிபி ஐயா புகழ்ந்து பேசியிருக்கிறாரு, இயேசுதாஸ் ஐயா புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. மனோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது தொடக்கத்தில் அவருக்கு பாடல் கொடுக்கல, ஆனால் கடைசி காலகட்டங்களில் நிறைய பாடல்கள் மனோவுக்கு கொடுத்தாரு. அதில் குறிப்பாக வந்து சாந்தி எனது சாந்தி அந்த பிற்காலத்து படங்களில் வாய்ப்பு கிடைச்சிது. அதில் பார்த்தோம்னா ஒரு பாட்டு, காதல் இல்லை சும்மா சும்மா கஷ்டம் ரொம்ப எம்மா எம்மா அப்படின்னு ஒரு பாட்டு. அதில் ஆரம்பத்தில் செருப்பும் கூட காலையில் தான் கடிக்குமாடா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ராஜேந்தர் மாதிரி மனோ பாடியிருப்பார். எப்படி இளையராஜா அப்படின்னாலே வந்து இந்த ஹேப்பி நியூ இயர் சாங் அப்படின்னாலே சகலகலாவல்லம் பாட்டு தான் அப்படின்னு இருக்குதோ இன்னைக்கு வரைக்கும். அதே போல் கல்லூரிகளில் ஒரு ரேக்கிங் செய்கிறதோ அல்லது கல்லூரி அப்படின்னு வந்தாலே டி ராஜேந்தர் தான்.
கட்டடிப்போம் கட்டோடிப்போம் காலேஜுக்கு, காதலிப்போம் காதலிப்போம் மேரேஜுக்கு என்று வச்சுக்கிட்டு, என்ன அடி பந்தாடும் பாப்பாக்களே, மீனா ரீனா கீதா சீதா, எப்படி என்னன்னாலும். அதே போல் சுவாலஜி சுமித்திரா தலைவாசல் விசித்திரா போல இடுப்பு மடிப்பு காட்டி அசத்துரா, சியாமலா ஓ சிலுத்துக்குறா சிலுக்கு போல அழுக்கிக்கிறா, ஓ வாழ ஒட்டம் நறுக்கு வேணு மிரட்டுறா, எஜமான் மீனா போல நம்ம ரீனா, இதயம் ஹீரா போல நம்ம மீரா, கண்ணை பார்த்தா பானு பிரியா பிரியா பிரியா, எல்லா நடிகைகளையும் வச்சும் ஒரு பாட்டு. இது மாதிரி ஒரு கல்லூரி கலாட்டா அப்படின்னாலே டி ராஜேந்தர் பாட்டு. ஆயிரம் படங்களுக்கு மேலே இசையமைத்த இசைஞானி அவருடைய பாட்டு வானொலியில் ஒலிக்குது அப்படின்னா அது பெரிய விஷயம் இல்லை. இருபத்தி ரெண்டு சொந்த படங்கள், பனிரெண்டு தனியார் வேற படங்கள் என்று மொத்தமே முப்பத்தி நாலு படங்கள் மட்டுமே பாட்டு இசைத்திருக்கக்கூடிய, ஒரு படத்துக்கு ஏழு பாட்டுன்னு வச்சுக்கிட்டாலும் இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது பாட்டுக்கு மேலே போகாது. வெறும் இரநூத்தி இருபது பாடல்களை மட்டுமே எழுதிய ராஜேந்தர் பாட்டு இல்லாமல் எந்த வானொலியும் ஒரு நாள் வானொலியை முடிக்கிறது இல்லை. அந்த அளவிற்கு அவருடைய பாடல்கள், அந்த இருநூறு பாடல்கள் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய பாடல்களாக அமைந்திருக்கிறது. அப்படி ஒரு பாட்டை கொடுத்திருக்கிறாரு. பூ பூவா பூத்திருக்கு, பூவே பூக்கள் விடும் தூது, பூக்களை பறிக்காதீர்கள், ஆயுசு நூறு, அப்புறம் இவர்கள் வருங்கால தூண்கள், எங்கள் குரல், உனக்காக ஒரு ரோஜா, கிழிஞ்சல்கள், அப்புறம் இது இப்படி ஒரு பத்து படங்கள் தான் வெளியில் பண்ணியிருக்கிறாரு. அவர் திரைக்கதை எழுதாமல் மற்றவங்களுக்கு பண்ணது முத்துக்கள் மூன்று, இப்படி கூலிக்காரன் விஜயகாந்த் படம், இது மாதிரி ஒரு பத்து அல்லது பதினோரு படங்கள் தான் தனியாக பண்ணியிருக்கிறாரு. அவருடைய சொந்த படங்கள் இருபத்தி ரெண்டு படங்கள் தான். அதில் தொண்ணூறு விழுக்காடு படங்கள் வெற்றி பெற்ற படங்கள். அவர் திமுக கட்சியில் இருக்கிற வரைக்கும் அவருடைய படங்கள் மிக கொண்டாடப்பட்டது. அந்த கட்சியை விட்டு வெளியேறும் போது தாயக மறுமலர்ச்சி கழகம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் கட்சி ஆரம்பித்தார். நான் என்னுடைய வாழ்க்கையில் முத முத ஒரு அரசியல் கட்சியில் மெம்பரானது அதில் தான் தாயக மறுமலர்ச்சி கழகத்தினுடைய மெம்பரானேன். அன்னைக்கு நான் வந்து ராஜேந்திர ஐயாவை பார்த்து அவர் கையால் என்னுடைய மெம்பர்ஷிப் கார்டை வாங்கிட்டு வந்தேன். அந்த நினைவுகள்லாம் எனக்கு வருது. நான் ரொம்ப மதிக்கின்ற, நான் ரொம்ப போற்றுகின்ற மிகப்பெரிய ஒரு கலைஞன். அந்த கலைஞனை பற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய மேடையில் என்னைக்காவது ஒரு நாள் பேசணுங்கிற ஆசையோடு இருக்கிறேன். இந்த அஞ்சு பேரையும் நான் ஒரு ஐநூறு பேராக நினச்சிக்கிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
ரொம்ப சிறப்பான ஒரு உரையை வந்து நம்ம கேட்டோம். பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான உரையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தான் தோணும். ஏன் நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து பெண்களை மிகவும் ஈர்த்த இரு இயக்குனர்கள் அப்படின்னு சொன்னால், ஒன்று இயக்குனர் பாக்யராஜ், இன்னொன்று இயக்குனர் டி ராஜேந்தர். இயக்குனர், நான் கேள்விப்பட்டது, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, எல்லா இயக்குனர்களின் அந்த படங்களும் வந்து இப்போ இருக்கிற அந்த எண்ம வடிவ நிலைக்கு, அதாவது டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க, அந்த வடிவத்துக்கு வந்துருச்சு. டி ராஜேந்தர் படங்கள் மட்டும் அவ்வாறு கொண்டு வர முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. பொதுவாக வீட்டில் செய்தித்தாள் வாங்கும்போது கா அம்மா வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைய திரைப்படங்கள் அதில் போய் பார்ப்பாங்க, இன்றைக்கி என்ன படம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து ஒரு தீவிர நடிகர் திலகத்தின் விசிறி. அப்போ ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் நடிகர் திலகம் படம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கடைசியாக அவங்க கேட்குற கேள்வி, ஒரு டிவிக்காரனாவது இந்த டி ராஜேந்தர் படம் போடுறானா? போட மாட்டேங்கிறான். ஏன் போட மாட்டேங்கிறான்? ஏன்னா அவருடைய படத்தை அந்த ஒளிபரப்பு ஒளிபரப்பு உரிமை வந்து அவர் கொடுக்கல. அதனால இதை வழக்கமாகவே எங்கள் அம்மா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே அந்த ராஜ் டிஜிட்டல் தொலைக்காட்சியில் பழைய படங்கள் போடுவது வழக்கம். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதில் வை ஏதாவது போடுவான், அதான் செய்தித்தாளில் போடலை, இல்லை இதில் பழைய படமாக போடுறான், என்னைக்காவது ராஜேந்தர் படம் போடுவான். அந்த மாதிரி பெண்களை அவர் அந்த குடும்ப அமைப்புக்குள் வந்து ரொம்ப எளிதாக நுழைந்து அவர்களை கட்டி போட்டு வைத்திருந்த ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். அண்ணன் பேசிகிட்டே இருந்ததுலேருந்து சில எனக்கும் சில வரிகள் அவருடைய இதை சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. மைதிலி என்னை காதலி படத்தில் வந்து அந்த ஒரு பொன்மானை நான் காணல வந்து அந்த உச்சகட்ட காதலின் மகிழ்ச்சியான வரிகளை நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். அவர் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த காதலியை எந்த அளவுக்கு அவர் வந்து எதோட எதோடெல்லாம் ஒப்பிட்டு பாடியிருக்காருன்னு. அதே படத்தில் ஒரு சோக பாட்டு இருக்கும். அப்போ அந்த சோக பாட்டில் அந்த சோகத்தை புழிஞ்சு ஊத்துறதுல அவர் ராஜேந்திரா தான் முதல் வரிசையில் வைக்கணும். அந்த அந்த வரிகளை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்க. எண்ணெய் இழந்த பின்னும் எரிய துடிக்க எண்ணும் தீபம் போல மனம் அலைகிறது. எ- எண்ணெயே காலி ஆயிடுச்சுனாலும் அந்த தீபத்துக்கு வந்து இன்னும் எரியணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம், அந்த மனசு அலையுதாமா அந்த ஆஹ் அதுக்கப்புறம் என்னை இழந்த பின்னும் உன்னை காக்க என்னும் இதய அரங்கம் இங்கு அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்பேன், சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை என்பேன். இது வந்து அந்த நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி. இந்த பாட்டை நீங்க வந்து தனியா உட்கார்ந்து கேட்டீங்கன்னா அந்த இரண்டாவது சரணத்தை வந்து கண் கலங்காம கேட்கவே முடியாது. ஏன்னா நானும் இதை பலமுறை அந்த பாடலை வந்து கேட்டிருக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது நம்மளோட கண்ணு வந்து கலங்கிரும். எந்த அளவுக்கு காதல் பாட்டு, குத்துப்பாட்டு அதெல்லாம் வந்து அவர் ஒரு உச்சமாக கொடுத்தாரோ அதே மாதிரி சோக பாட்டுல உண்மையிலேயே வந்து நம்மளை அழ வைக்கிறதுல அவரும் ஒரு என்ன சொல்றது, அதுலதான் அவர் பெண்களை நிறைய ஈர்த்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தேர்ந்த திரைக்கலைஞன். அண்ணனோட உரையில சொன்னாரு அவர் தேசிய விருது வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தேசிய விருதுனா என்னன்னே தெரியாத கிராமத்து மக்களுக்கும் டி ராஜேந்தர் தெரியும். அது அதை விட ஒரு பெரிய விருது அவருக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, டி ராஜேந்தர் படமெல்லாம் பார்த்திருக்கியா, ஒம்பது எழுத்துல தலைப்பு வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அவரை ஒரு நுணுக்கமாக நுட்பமாக கவனிச்சிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய விருது கலைஞனுக்கு என்ன இருக்கு? கடைக்கோடி மக்களும் தெரிஞ்சு வச்சிருக்கிற அளவுக்கு தன்னுடைய படத்து படங்களை வந்து கொண்டு போய் சேர்த்த ஒரு கலைஞன். அவரை பற்றின ஒரு சிறப்பான உரையை வந்து அண்ணன் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.